வாழ்தவளமுடன் கருப்பு ஆடை அணிந்தால் சனி பகவானின் தாக்கம் குறையுமா ஐயப்ப விரதத்தின் மகிமை அறிந்திடுவோம் இந்த ஆன்மீக பதிவினர் இணைந்திருப்போம் ஸ்ரீ ஞானவாசல் யூடியூப் சேனலோடு நான் உங்கள் ஸ்ரீனிவாசன் தினமும் குளிந்த நீரில் இரண்டு வேலை குளித்து கருப்பு நிற ஆடைகளை அணிந்து ஒரு வேலை உணவை உண்டு வெறும் தரையில் உறங்கி காட்டிலும் மலையிலும் வெறும் காலுடன் நடக்க வைத்து சபரிமலைக்கு வந்து தன்னை தரிசிக்குமாறு விரத முறைகளை வகுத்து தந்துள்ளார் சபரிமலை சுவாமி ஐயப்பன் கார்த்திகை மாதம் மாலை அணிந்து ஒரு மண்டல விரதம் இருந்து ஐயப்ப சுவாமியை வழிபடும் பக்தர்கள் கருப்பு ஆடை அணிந்து கொள்வதற்கு ஒரு கதை கூறப்படுகிறது ஒரு சமயம் சனீஸ்வர பகவான் ஐயப்ப பக்தர் ஒருவரை பிடிப்பதற்காக சென்றபோது அவரை தடுத்து நிறுத்திய தர்மஸ்தாஸ்தாவான ஐயப்பன் எனது பக்தர்களை ஏன் தண்டிக்கிறீர்கள் அவர்களுக்கு கொஞ்சம் கருணை காட்டக்கூடாதா என்று கேட்டார் அதற்கு சனீஸ்வரர் எனக்கு ஏழை பணக்காரர் கடவுள் பக்தி உள்ளவர் இல்லாதவர் என்ற பாகுபாடு கிடையாது ஏழரை சனியின் காலம் வரும் நேரத்தில் பாரபட்சம் இல்லாமல் அவர்களை பிடிப்பேன் அதுதான் என்னுடைய தர்மம் என்றார் சனி பகவான் மேலும் பிரம்மா விஷ்ணு சிவன் ஆகிய மூவரும் எப்படி தங்களுடைய படைத்தல் காத்தல் அழித்தல் என அவரவர் தொழிலை செய்கின்றார்களோ அதேபோல் என்னுடைய வேலையை உரிய நேரத்தில் சரியாக செய்கிறேன் அதுபோலவே மாநிலர்கள் செய்யும் கர்ம வினைகளுக்கு ஏற்ப அவர்களை தண்டிக்கின்றேன் அந்த வேலையை நான் ஒழுங்காக செய்யாவிட்டால் தர்மம் எப்படி வாழும் என்று சனீஸ்வரர் கேட்டார் சனீஸ்வரரின் பதிலில் திருப்தி அடைந்த ஐயப்பன் சரி இனிமேல் நீ தரும் தண்டனைகளை என்னிடம் சொல் அந்த தண்டனைகளை ஒரு மண்டல காலத்திலேயே அனுபவிக்குமாறு என்னுடைய பக்தர்களுக்கு விரத முறைகளாக நான் வகுத்துத் தருகின்றேன் என்றார் ஐயப்பன் நான் கொடுக்கும் கஷ்டங்களை தண்டனைகளை ஒரு மண்டல காலத்திலேயே எப்படி கொடுக்க முடியும் என்று கேட்டார் சனீஸ்வரன் அதற்கு புன்முருகளுடன் பதிலளித்த தர்ம சாஸ்தாவான ஐயப்ப சுவாமி கவலைப்படாதீர்கள் நீங்கள் குறிப்பிட்ட அத்தனை தண்டனைகளையும் அளிப்பேன் என்னுடைய பக்தர்கள் மண்டல விரத காலத்தில் மிகவும் எளிமையாக ஒருவேளை உணவு உண்டு திருப்தி அடைவார்கள் வெறும் தரையிலேயே படுத்து உறங்குவார்கள் தாம்பத்தியத்தில் அறவே ஈடுபடாமல் கடுமையான பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடித்து ஒரு மண்டல காலத்தில் எப்போதும் என்னுடைய நாமமான சுவாமியே சரணம் ஐயப்பா என்று சொல்லி காடு மலைகளை கடந்து என்னை வந்து தரிசிப்பார்கள் என்று சொன்னார் அதோடு உனக்கு பிடித்த நிறம் கருப்பு தானே ஆடைகளிலேயே எனது பக்தர்களை உடுத்தச் செய்து காலணிகளை அணிய விடாமல் கொள்ளாமல் என்னுடைய அணிகலனான துளசி மணி மாலையை அணிந்து சுக துக்கங்களில் கலந்து கொள்ளாமல் ஒதுங்கி இருக்கச் செய்து அனைவராலும் சுவாமி என்று அழைக்கச் செய்வேன் அதிகாலையிலும் மாலை நேரத்திலும் குளிர்ந்த நீரில் எனது பக்தர்களை நீராட செய்வேன் எனது பக்தர்கள் அனைவருமே இந்த விரத முறைகளை மேற்கொண்டு செய்து முடித்து என்னை வந்து தரிசிப்பார்கள் அவர்களை நீ உனது கொடூர பார்வையை செலுத்தாமல் மனம் கனிந்து கருணை மழை பொழிந்து அருளாசி வழங்க வேண்டும் என்று கேட்டார் ஐயப்பன் தர்ம சாஸ்தா ஐயப்பன் சொன்ன விரத முறைகளை பக்தி பெருக்குடன் ஏற்றுக்கொண்ட சனீஸ்வர பகவான் அன்றிலிருந்து இன்று வரையிலும் ஐயப்ப பக்தர்களிடம் தன்னுடைய கொடூர பார்வையை செலுத்தாமல் நன்மைகளை மட்டுமே அளித்து வருகின்றார் அதனாலேயே ஐயப்ப பக்தர்கள் சனீஸ்வரருக்கு உகந்த கருப்பு ஆடை அணிகின்றார்கள் இந்த பதிவினை உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு பகிர்ந்திடுங்கள் இந்த பதிவினை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை எங்களுக்கு பதிவிடுங்கள் மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றியும் வணக்கத்தையும் கூறி விடைபெற்றுக் கொள்வது ஸ்ரீ ஞானவாசல் ஸ்ரீனிவாசன் நன்றி வணக்கம் எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்க மீண்டும் தொடர்ந்து இதுபோல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும் நன்றி வணக்கம்